எங்கள் தாத்தா திடீர்னு நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே துடிச்சு போகிறாரு. விஜய் வந்து வேகமாக தாத்தாவை தூக்கி காரில் ஏற்றி போட்டுட்டு போகிறாரு. அங்கே பாட்டி, இங்கே ராகினி, அதுக்கப்புறம் அஜய் எல்லாருமே வந்து காரில் வர நம்ம காவேரியவே மறந்துடுறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்க எங்கள் தாத்தாவுக்கு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் மைல்டு அட்டாக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவுமே முழிச்சு பார்க்குறாரு. முழிச்சு பார்த்தோன்னே காவேரியை தான் கேட்குறாரு, எங்கே காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் விஜய்க்கு ஞாபகம் வருது. அவள் வீட்டில் இருக்கா போல தாத்தா அப்படின்னு சொல்ல, அது எப்படி என்னைய பார்க்க வராமல் இருக்க மாட்டாளே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னென்னு தெரியல தாத்தா, அவள் எங்களோட காரில் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி அஜயும் இப்படி இவருக்கு முடியலை, அப்போ கூட அந்த காவேரி என்ன பண்ணிகிட்டு இருக்கா வீட்டில் இருந்து அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதை கவனிச்சுக்கிட்டு இருந்த இந்த விஜய், இவங்க சொல்கிறது கரெக்டு தானே, எல்லாரும் காரில் ஏறி வரும்போது இவன் மட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இவருமே ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. சரின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கு போகிறாரு. இங்கே போனால் இங்கே காவேரி வந்து பெட்டில் அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. அப்போ தான் உட்காந்துட்ருக்காங்க. இங்கே விஜய் போய் பார்க்குறாரு. அங்கே தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கோம், நீ இங்கே பாட்டுக்கு ஹாயாக இப்படி பெட்டில் உட்காந்து கனவு கண்டுட்ருக்கியா, உனக்கு எவ்வளோ தைரியம், உன்னைய தாத்தா எப்படி பேத்தி பேத்தின்னு சொல்லிட்டு எவ்வளோ நல்லா வச்சுருப்பாரு, இந்நேரம் வேறு ஒரு பொண்ணாக இருந்தால் ஓடி வந்திருக்க மாட்டா, நீ எதுக்கு இப்படி உட்காந்துருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க காவேரி எதுவுமே பேசாமல் இருக்காங்க. நான் கூட நினச்சேன் உன்னைய மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும், இவளை போய் நம்ம அக்ரிமெண்ட் கல்யாணம் போட்டு நம்மளோட லைஃபே கெடுத்துட்டியேடா விஜய், இந்த மாதிரி இவ உனக்கு பொண்டாட்டியாகவே வந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், எல்லாரும் எப்படி பார்த்துக்கிறான்னு அப்படின்னு நினச்சி நானே வருத்தப்பட்டிருக்கேன். இப்படி அக்ரிமெண்ட் கல்யாணம் போட்டு உன்னையுமே நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லி எத்தனையோ நாளும் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரியை பார்த்து சொல்ல, காவேரி அப்பயும் வாயை திறக்காம இருக்காங்க. எதுக்கு இப்போ வாயை போய் திறக்காம இருக்க, வாயை மூடிட்டு இருக்க, இதையாவது பேசு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரியை பார்த்து சொல்ல, காவேரி ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க.
காவேரி அதுக்கும் ஒன்றுமே பேசாமல் இருக்காங்க. விஜய் அப்புறம் கேட்குறாங்க, நேரம் உங்கள் வீட்டில் யாருக்காவது இப்படி நடந்திருந்தா இந்நேரம் ஓடி போயிருப்பீல்ல, எங்கள் தாத்தாவுக்கு முடியலைன்னு தானே இப்போ பேசாமல் இருக்க, ச்சே இப்படி ஒரு பொண்ணை பார்க்கவே இல்லை, அந்த ராகினி அவளை எனக்கு பிடிக்கவே செய்யாது, ஆனால் அவளே இப்போ மொதல் ஆளாக வந்து ஹாஸ்பிட்டலில் நிற்கிறா, ஆனால் நீ ஏன் காவேரி இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வெளியே இருந்து வருது. அக்கா அந்த ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் அக்காவை பார்க்க எப்போயாவது வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. என்ன சொல்கிற? ஆமாம் அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து பார்க்கும்போது மயங்கி கீழே கிடந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்து தண்ணியை தெளித்து எழுப்பி விட்டேன், அதான் இப்போ எங்கள் வீட்டில் போய் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே என்ன காவேரி என்னாச்சு, ஏன் உடம்புக்கு என்னாச்சு, ஏன் மயங்கி கிடந்தேன்னு கேட்க, இப்படி தலையை தொட்டு இப்படி பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு காவேரி டக்குன்னு கையெடுத்து விட்றாங்க. உடனே என்னாச்சுன்னு கேட்க உடனே அந்த பொண்ணு சொல்லுது, இப்படி மயங்கி கிடந்தோன்னு. அப்போ தாத்தாவுக்கு இப்படி ஆனதே உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, அதோட இவங்க தலையாட்டுறாங்க காவேரி. எனக்கு தாத்தாவுக்கு இப்படி நடந்ததே எனக்கு தெரியும், அதை பார்த்துட்டு தான் நான் வந்து இப்படி மயங்கிட்டேன், நான் இப்படி விழுந்ததை யாருமே நீங்கள் பார்க்கல, விறுவிறுன்னு எல்லாருமே காரில் ஏறி போயிட்டீங்க, நான் ரொம்ப நேரமாக மயக்கப்பட்டு தான் கிடந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ என்னைய மன்னிச்சிரு காவேரி, நான் கூட நினச்சேன் இந்த மாதிரி தாத்தாவோட விஷயம் தெரிந்தும் நீ வந்து ஒரு இதுக்காக கூட பார்க்கலையே நம்ம தாத்தாவை நினச்சி நான் வாயில் வந்து தான் என்னென்னமோ சொல்லிட்டேன். ஆனால் தாத்தா கரெக்டாக சொன்னார், அவளுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி அவள் வராமல் இருக்கவே மாட்டாளே, என்னாச்சு காவேரிக்குன்னு கரெக்டாக கேட்டார், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே நீங்கள் இப்போ சொன்னதில் ஒரு வார்த்தை மட்டும் உண்மை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே இங்கே காவேரி, இப்போ நீங்கள் சொன்னீங்களே அதில் ஒன்றே ஒன்று மட்டும் உண்மை, இந்த மாதிரி உன்னைய இப்படி நான் அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு வாழ்க்கையை வந்து வீணாக்கிட்டேனே, அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வந்து வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்களே, அப்படிலாம் நீங்கள் வருத்தப்பட தேவையே இல்லை. ஏன் அப்படிலாம் வருத்தப்படுறீங்க? நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அந்தளவுக்கு நல்ல பொண்ணுலாம் கிடையாது. நீங்கள் வந்து இருந்து இப்படி இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டுலாம் இருக்காதீங்க. நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு நான் தகுதியானவ கிடையாது. நீங்கள் சொன்ன வார்த்தை உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி கடுப்பாயிடுறாங்க. உடனே விஜயும் ஏன் அப்படிலாம் பேசுகிற, நான் அப்படி தப்பாக பேசிட்டேன் தான், அதுக்காக உண்மை தெரியாமல் தானே அப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ச்சே ச்சே இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் நீங்கள் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்ல, இவர் கையில் வந்து ஒரு கவர் இருக்கு. உடனே அந்த கவரை வந்து இங்கே பாரு, நான் இது உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கவரை கொடுக்குறாரு. இவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் சாரியும் நம்ம இருக்குது. இதை வாங்கிட்டு நான் வரும்போது தான் தாத்தாவுக்கு இப்படி முடியாமல் போகவும் நான் அப்படியே காரில் ஏற்றிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாரி யாருக்குன்னு கேட்க உடனே யாருக்கு, உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரியும் என்ன எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் உனக்கு தான், இப்போ வேறு யாருக்கு வாங்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சரி எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் எவ்வளோன்னு கேட்குறேன்னு சொல்ல, உங்களுக்கு ஜிபே பண்ணத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இங்கே அவருக்கு மனசே துண்டு துண்டாக நொறுங்கி போயிடுது. என்ன காவேரி இப்படிலாம் பேசுகிற, ஜிபே பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் என்கிட்ட காசு இல்லாமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க நம்மளுக்குள்ளே எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் தேவையில்லாமல், இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளே பிரிய போகிறோம், இதில் இந்த மாதிரி சாரீ இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா இது நம்ம உறவை வளர்த்துக்கறதுக்கான ஒரு கிஃப்ட்டு மாதிரி ஆயிரும் இல்லையா, நம்ம என்ன சேர்ந்து வாழவா போகிறோம், எதுக்கு தேவையில்லாமல் அந்த கிஃப்டெல்லாம், இதெல்லாம் வேண்டாமே, ஒன்று என்கிட்ட காசு வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அந்த கிஃப்ட்டை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விஜய்க்கு அப்படியே தாங்கவே முடியலை. என்னடா இவ இப்படி சொல்கிறா, ஏன் காவேரி நான் உனக்கு வாங்கி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்க, நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்க நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்குது சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு தேவையே இல்லை. இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் நீங்கள் பண்ணி உங்களோட இதை நீங்களே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாதீங்க. நீங்கள் எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தீங்களோ அது மாதிரியே இருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசத்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் கஷ்டப்படுறதுக்கு விஜய் நீங்கள் விஜயாவும் காவேரி நான் காவேரியாக மட்டுமே வாழ்ந்துட்டு போனால் எல்லாருக்குமே நல்லது தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க ஒரே போடா போட இங்கே விஜய்கிட்ட எந்த பதிலுமே இல்லாமல் இவர் முழிச்சு போய் நிற்கிறாரு.
உடனே காவேரி கேட்குறாங்க, என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க, இது எவ்வளோன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ வந்து இந்த சேலையை வாங்கிக்கிறவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கோவமாக கிளம்பிடுறாங்க. உடனே காவேரியும் ஒன்றுமே சொல்லாமல் பேசாமல் இருந்துடுறாங்க. சரி இப்போ நான் தாத்தா போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என் உடம்புல இப்போ தெம்பே இல்லாத மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் உன்னைய தூக்கிட்டுலாம் போக முடியாது, அப்புறம் என் கையை கூட பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நான் என்னைய தூக்கிட்டுலாம் போக சொல்லலை, என்னைய காரில் கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் காட்ட முடியுமான்னு கேட்க, உடனே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை விஜய் சொல்ல, காவேரியால் எந்திரிச்சு நிற்க முடியல, எந்திரிக்கிறாங்க. உடனே தள்ளாடுறதை பார்த்துட்டு விஜய் ஓடி போய் டக்குன்னு பிடிக்கிறாரு. டக்குன்னு பிடிச்ச உடனே காவேரி வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. உடனே விஜய் வந்து டக்குன்னு கையெடுத்துடுறாங்க. ரொம்ப ஓவராக தாண்டி போகிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளேயே நினைக்க, இங்கே காவேரி என்ன பண்ண, எல்லாமே நீங்கள் போட்டு வச்சது தானே, நீங்களாக ஒரு அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போட்டீங்க, அதில் ஆரம்பித்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் இங்கே போகிறாங்க. போகும்போது இங்கே தாத்தாவை பார்க்குறாங்க. தாத்தாட்ட, தாத்தா சாரி தாத்தா, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனால தான் தாத்தா என்னால் வர முடியலைன்னு சொல்ல, உடனே எனக்கு தெரியுமா, எனக்கு ஏதாவது ஒன்றுனா நீ தான் மொதல் ஆளாக வந்து நிற்பேன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த விஜய் தான் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறவே இல்லை, என்ன செய்கிறாவ என்ன செய்கிறாவ, ஏன் வீட்டில் இருந்துட்டு வரமாட்றான்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்ததா சொல்லிக்கிட்டாங்க, நீ ஏதோ ஒன்று உனக்கு நடந்ததுனால தான் வராமல் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்படியா பயத்தில் தலை சுற்றி கீழேலாம் விழுவ, ஏம்மா அப்படி இருக்க, தாத்தாவுக்கு வயசாயிருச்சுமா, இனிமேல் அப்படித்தான், இதுக்காகலாம் பெருசாக நினைக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்ல உடனே இவங்க அழுகுறாங்க. ஏச்சி காவேரி இங்கே பாரு, தாத்தாவை பாரு, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், தாத்தா இல்லைன்னா கூட நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிடுறாரு பொசுக்குன்னு. உடனே காவேரி அழுதுடுறாங்க. தாத்தா ஏன் தாத்தா இப்போல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா இந்த கிழவனுக்கு எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு சொல்லவே முடியாது, ஆனால் நான் இல்லைன்னா கூட நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக சேர்ந்து ஒன்றா வாழணும் சரியா, ரெண்டு பேரும் செய்வீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயை பார்த்து காவேரி விஜயை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் செய்வீங்கல்ல காவேரி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிகிட்ட கேட்க, மறுபடியும் காவேரி விஜயை பார்க்க, விஜய் வந்து என்னப்பா அவள் தான் உன்னைய பார்க்குறாள்ல, நீ ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறா போல சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் ஏன் தாத்தா தேவையில்லாமல் எதையாவது சொல்ல, அது வேற அதுக்கு வேற அவ திட்டுவா தாத்தான்னு சொல்லிட்டு நிற்கும்போது இங்கே திரும்பவும் இங்கே பாருமா காவேரி, என் பையனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ நீ தான் சொல்லணும், என் பேரனோட கடைசி வரை நீ இருப்பீல்ல, இந்த தாத்தாவால் கடைசி வரை அவனோட இருக்க முடியாது, நீ இருப்பீல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்க, உடனே காவேரியும் மண்டையை ஆட்டுறாங்க. மண்டையை ஆட்டினா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து தன்னோட கையை நீட்டுறாங்க. சத்தியம் பண்ணு, எனக்கு நீ வந்து என் பேரனோட கடைசி வரை இருப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன தாத்தா சின்ன பிள்ளை மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, தாத்தாவுக்கு கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பிரிவாங்கன்னு தெரியும்ல, அதனால இப்படி ஒரு சத்தியத்தை வாங்கிக்கிறோன்னு வில்லத்தனமாக இப்படி முடியாத டைம்லையும் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நீ சத்தியம் பண்ணு, ஏன் சத்தியம் பண்ண மாட்ற, சத்தியம் பண்ணு, நீ இருப்பில்ல கடைசி வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே விஜய்க்கு வந்து ஒரே ஜாலியாக போகுது. நல்ல வேளை இப்போ தான் நம்மளை திட்டிட்டு வந்தா தாத்தானால ஏதாவது நல்லா நடக்கும், நம்ம பாட்டுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி கண்டுக்கிறாமல் இருந்துருவோம்னு சொல்லிட்டு கண்டுக்கிறாமல் இருக்க, இங்கே காவேரி வந்து விஜயோட காலை பிடிச்சி நசுக்கு நசுக்குன்னு நசுக்குறாங்க. ஏதாவது செய்யுங்க அப்படின்னா விஜய் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி அந்த வலியவும் தாங்கிட்டு பேசாமல் நிற்கிறாரு. என்ன காவேரி தாத்தா இப்படி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ ஏதாவது சொல்லுன்னு கூட கொஞ்சம் தூண்டி வேற விடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாத்தா கையை நீட்டிட்டு சத்தியம் பண்ணுமா சத்தியம் பண்ணுமான்னு சொல்ல, காவேரியுமே வந்து அரகுற மனசோட தாத்தாவோட கையில் கையை வைக்கிறாங்க. விஜய் உன் கையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கையவும் காவேரி கை மேலே வைக்க சொல்கிறாங்க. ரெண்டு கையவும் தாத்தா வந்து அப்படியே பொத்தி வச்சுக்கிறாரு. எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் பிரியாமல் சந்தோஷமாக இருக்கணும், நான் இருக்கிறேனோ இல்லையோ நான் கடைசி வரை என் பேரனை பார்த்துக்கிற வேண்டியது உன்னோட பொறுப்பு. காவேரி இந்த தாத்தாவுக்கு நீ வாக்கு கொடுத்துட்ட, இதை மீறி ஏதாவது பண்ணணும்னு நீ நினச்ச அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டில் நம்ம சைன் பண்ணி வச்சுருக்கோம், ஆனால் இவர் வேறு இப்படி பண்ணிகிட்ருக்காரு, இந்த விஜய்க்கு எவ்வளோ திமிரு, ஒன்றுமே சொல்லாமல் இவர் பேசாமல் இருக்காருன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆ சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கு மனசுக்கு நிறைவாகவே இருக்குது. இப்போயே நான் போய் சேர்ந்துட்டா கூட நான் வந்து சந்தோஷமாக தான் போய் சேருவேன். என் பேரனை வந்து நல்ல ஒரு பொண்ணு கையில் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, தாத்தா இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன அட்டாக், மைல்டு அட்டாக் தான், நீங்கள் ஏன் அதுக்கு போய் இவ்வளோ இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, மைல்டு அட்டாக்காக இருந்தாலும் நான் வந்து இதுக்கு என் பேரனோட வாழ்க்கை இல்லைம்மா, அவனை ஒரு கரெக்டான ஒரு பொண்ணு கையில் நான் பிடிச்சி கொடுத்துட்டேன், இருந்தாலும் உன்கிட்ட அழுத்தமாக இதை சொல்லணும்ல, அதான் என்ன விஜய் நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டு தான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சிரிக்கிறாரு. ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாளே டாக்டர் சொல்லிடுறாங்க, இவரை கூட்டிகிட்டு போகலாம், நீங்கள் கூட்டிகிட்டு போய் பத்திரமா பார்த்துக்கோங்க, இவர் பக்கத்துலேயே ஒரு ஆள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்பவும் போல் தாத்தா இருக்கலாம், ஆனால் வந்து அவரை எப்போவுமே ஒரு ஆள் கவனிச்சுட்டே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. தாத்தா உள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இங்கே காவேரி ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே விஜயும் பின்னாடியே வர்றாரு. ரொம்ப ஜாலியாக இருக்கார். உடனே காவேரி பார்க்குறாங்க, என்ன ஹாஸ்பிட்டல் போகும்போது அப்படியே டல்லாக போன மாதிரி இருந்துச்சு, இப்போ ரொம்பவே அப்படியே குஷியாக இருக்கீங்க போல ஆளுன்னு கேட்கும்போது, நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்மளுக்கு தான் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சு ஒருத்தவங்க நம்மளுக்கு அதை தூக்கி கையில் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி தான் இப்போ எனக்கு இருக்குது காவேரி. நீங்கள் என்னமோ சொன்ன இந்த மாதிரி நம்ம சேர்ந்துலாம் வாழ வேணாம், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசம் வச்சுக்கிற வேணாம், ஒருத்தர் ஒருத்தருக்கு எதுவுமே கொடுத்துக்கிற வேணாம் அப்படி இப்படின்னு சொன்ன சரியா? இப்போ நீ சொல்லி அந்த வார்த்தை வெளியில் போகிறதுக்காக கொஞ்ச நேரத்துக்குள்ளே தாத்தா பார்த்தியா உன் கையும் என் கையும் பிடிச்சி இப்படி சேர்த்து வச்சுட்டாரு, நம்ம ரெண்டு பேரும் தான் கடைசி வரை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளே எழுதி வச்சிருக்காரு போல். நீ சத்தியம் வேற பண்ணியிருக்கம்மா, அதை மறந்துடாத, புரியுதா? சத்தியம் பண்ணால் அதை கடைசி வரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே காவேரி அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி போய் நிற்கிறாங்க. சத்தியம் பண்ணால் காப்பாற்றணுமா, அப்படிலாம் எந்த ரூல்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நீ இப்படி இருக்க, நீ ஒரு நல்ல பொண்ணு, உண்மையான பொண்ணு, நேர்மையான பொண்ணுன்னு நான் நினச்சேன், தாத்தாவுமே அப்படி தான் நினச்சி உங்ககிட்ட சத்தியம் வாங்கியிருப்பாரு, ஆனால் நீ இப்படி அந்த சத்தியத்தையே இல்லாமல் பண்ணிடுவ போல, என்ன நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, நிஜமாவே இந்த சத்தியத்தை நான் காப்பாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, கண்டிப்பாக இதை காப்பாற்றலைன்னா தாத்தா மேலே நீ வச்சிருக்கிற அன்பே பொய்யாயிரும். அங்கே தாத்தா வந்து உன்னை எவ்வளோ நம்பி உன் கையில் இப்படி சத்தியம் வாங்கினாரு, அவருக்கே நீ துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும். அவரை நீ உண்மையாகவே வந்து மதிச்சிருந்தீன்னா, அவர் மேலே நீ அன்பு வச்சுருந்தீன்னா அந்த சத்தியத்தை நீ காப்பாற்றி தான் ஆகணும். அந்த அக்ரிமெண்ட் கூட போனால் போகட்டும், உன்னைக்கே நான் வந்து அதை கிழிச்சு போட்டுறேன், ஆனால் நீ தாத்தாவுக்கு சத்தியம்லாம் செஞ்சு கொடுத்துருக்கலாமா, அதுக்காகவாது என் கூடயே இரு கடைசி வரை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்லவர் மாதிரி பேசிட்டு திரும்பி நின்று சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. உடனே காவேரி விஜய் முன்னாடி போய் நிற்கிறாங்க. இப்படி திரும்பிக்கிட்டு சிரித்தா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கடைசியில் நீங்கள் நினச்சது வந்து சாதிச்சிட்டிங்கன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதுக்காக தாத்தா என்னைய கடைசி வரை உன்னோட இருன்னு சொல்லிட்டா நீ என்ன இருக்கா போகிற, தாத்தாக்காக நீ என்ன இருக்கா போகிற, அதெல்லாம் வந்து நீ இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் ஒரு நப்பாசை தான் எனக்கும், சரி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி நான் சிரிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தான் மனுஷனோ நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்கே குளிக்க போயிடுறாங்க. குளிக்க போயிட்டு ஷவரெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த தாத்தாட்ட சத்தியம் பண்ணி கொடுத்ததை நினச்சி பார்த்துட்ருக்காங்க. அப்புறமாட்டிக்கு இந்த விஜய் வீட்டுக்கு வந்து இப்படி கெக்க புக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறதையும் இப்போ யோசிச்சு பார்க்குறாங்க. ஆனாலும் இந்த மனுஷன் மாதிரி பார்க்கவே இல்லை, இந்த மனுஷனோட பிளானாக எதுவும் இருக்குமோ, இந்த மாதிரி உன் தாத்தாட்ட சொல்லி சத்தியம் வாங்கன்னு சொல்லியிருப்பாரோ, செஞ்சாலும் செஞ்சுருப்பாருன்னு வேகமாக இவங்க பாட்டுக்கு ஷவரை திறந்து விட்டு குளிச்சுட்டு இருந்தவங்க ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணாமையே அப்படியே கட்டின இன்ஸ்கர்ட்டோட குளிச்சுக்கிட்டு இருந்தவங்க வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு. எனக்கு ஒரு டவுட்டு, ஒன்று இந்த தாத்தா வந்து இப்படி முடியாமல் இருக்கவும் அவங்கக்கிட்ட நீங்கள் உண்மையெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நீங்கள் காவேரிட்ட சொல்லி நீங்கள் தான் தாத்தா எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஏதாவது காலில் கீழ விழுந்துட்டீங்களா?
தாத்தாக்கு உண்மை தெரிஞ்சு இந்த மாதிரி நம்ம இந்த டைமில் காவேரிகிட்ட சத்தியம் வாங்கினா தான் அவள் கடைசி வரை நம்ம பேரனோட இருப்பாள் அப்படின்னு சொல்லி பேரனும் தாத்தாவும் ஏதோ பிளான் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே, உண்மையை சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் பார்த்துட்டு உடனே விஜய் அப்படியே வாயை ஆன்னு பிளந்துட்டு இப்படி இருக்காரு. ஹலோ, உங்கள் கடை தானே கேட்டுட்ருக்கேன், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்படி வந்து நின்னா நான் எப்படி உண்மையை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டக்குன்னு சொல்ல, உடனே காவேரி அப்போ தான் அப்படி கீழே பார்க்குறாங்க. நம்ம இப்படி ஆர்வ கோளாறில் அப்படி இன்ஸ்கர்ட்டோடு வந்து இப்படி நின்றுட்டோமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் பாத்ரூம் பின்னாடி வாசல் பின்னாடி அப்படியே நின்று எட்டி பார்க்குறாங்க. ஐயோ நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் நான் எதையும் பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அப்போ எதுக்கு இப்படி கேவலமாக சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் நான் எதுவும் பார்க்கல விஜய், காவேரி சத்தியமாக பார்க்கல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிரிக்கிறாங்க. ஐயோ காவேரி இப்படி பண்ணிட்டு இந்த ஆள் சும்மாவே நம்மளை வச்சு செய்வான், இதில் வேற இப்படி வேற இந்த ஆள் பார்த்துட்டாரே, கொஞ்சம் கூட அறிவே இல்லை அவனுக்கு, என்ன பைத்தியமாக பிடிச்சிருச்சு, ட்ரெஸ்ஸு மேலே நம்ம போட்டிருக்கோமா என்னன்னு கூட தெரியாமல் இப்படி இன்ஸ்கர்ட்டோடையா ஓடி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு டக்குன்னு பாத்ரூம் கதவை அடைச்சிட்டு திரும்ப போய் குளிச்சுட்டு மெதுவாக நடந்து பூனை மாதிரி வர்றாங்க. விஜய் பார்க்குறாரு. மறுபடியும் விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டு திரும்ப சிரிக்கிறாரு. இப்போயாவது குளிச்சுட்டு கரெக்டாக வந்தியான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உங்களை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போட்டு ஒரு டவல் பக்கத்தில் கிடக்கு எடுத்து சட்டு சட்டுன்னு மண்டையிலே அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இன்னும் கொஞ்ச நாள் இந்த வீட்டில் இருந்து என்னை கண்டிப்பாக லூஸ் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்ல, பிடிக்கட்டும் பிடிக்கட்டும், உனக்கு லூஸுக்கு பிடிச்சாலும் நீ கடைசி வரை என் கூட தான் இருக்கணும், சத்தியம் பண்ணிட்டீல இனிமேல் என் கூட தான் இருக்கணும்னு சொல்ல, இங்கே பெட்டை சுற்றி சுற்றி விஜய் வந்து வாயாடுறாரு. இங்கே காவேரி வந்து பெட்டை சுற்றி சுற்றி விஜயை போட்டு அடி அடின்னு அடிக்க விஜய் கடைசியில் வெளியே ஓடுறாங்க. காவேரி துரத்திக்கிட்டு ஓட இங்கே இந்த ராகினி பார்த்துட்டு இங்கே தாத்தாவுக்கு முடியாமல் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தியா ஓடி பிடிச்சி எப்படி விளாண்டுட்டு இருக்காங்கன்னு, என்னதான் ஜென்மங்களோ அதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்கிறாங்க. தாத்தா பார்க்குறாரு ரெண்டு பேரையும், நல்ல வேளை ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இதே மாதிரி தான் ஜாலியாக இருக்கணும். விஜய் நீ வந்து காவேரியோட இதே மாதிரி தான் இருக்கணும், காவேரி எப்போவும் ஹாப்பியாக வச்சுருக்கணும்னு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, தாத்தா இவர் என்னைய நல்லா ஹாப்பியாக வச்சுருப்பார், இவரை கடைசி வரை என்னை இருக்க சொன்னீங்கல்ல, என்னைய போட்டு இம்சை தான் தாத்தா பண்ணுவார், உங்கள் சத்தியத்தை நான் வேணா வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆஹா அதெல்லாம் கிடையாது, நீ எப்போவுமே என் பேரனோட தான் இப்படி தான் இருக்கணும், சத்தியத்தெல்லாம் வாபஸ் வாங்கக்கூடாது, அவன் என்ன பண்ணாலும் என் பேரனோட தான் இருக்கணும், என் பேரனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் எப்படி உங்கள் கல்யாணி பாட்டியை பார்த்துக்கிறேனோ அதே மாதிரி என் பேரன் உன்னைய அப்படியே உள்ளங்கையில் வச்சு தாங்குவான், அவனை நீ மிஸ் பண்ணிடக்கூடாது, இந்த தாத்தாவுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நீ காப்பாற்றணும்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே காவேரி தலையில் கை வச்சுட்டு அப்படியே தூணை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாங்க. இங்கே விஜய் ஓடியாந்து பக்கத்தில் பார்க்குறாங்க, என்ன காவேரி என்ன யோசனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு ஓடுறாங்க.